ஹாய் ஹலோ வணக்கம். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஆகஸ்ட் பதினஞ்சாம் தேதி ரிலீஸ் ஆன படம் தான் ரகுதாத்தா. இந்த படத்தினோட டைரக்டர் வந்து சுமன் குமார். இந்த படத்தில் வந்து காஸ்ட் வந்து கீர்த்தி சுரேஷ், ரவீந்திர விஜய், எம் எஸ் பாஸ்கர், தேவதர்ஷின்னு சொல்லி இந்த பட்டியல் ரொம்ப நீளமாக இருக்கும். இந்த படத்தினோட ஸ்டோரியை சொல்கிறேன். இந்த படத்தினோட ஸ்டோரியை கேட்டுட்டு கண்டிப்பாக இந்த படம் ஓடிடியில் இருக்குது, நீங்கள் டவுன்லோடு பண்ணி பார்க்கணுன்னு விருப்பப்பட்டீங்கன்னா பாருங்கள். ஆனால் அதுக்கு கம்பெனி பொறுப்பாகாது. இந்த படத்தினோட ஸ்டோரியை நான் சொல்கிறேன். இந்த படத்தில் ஸ்டோரி வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஒரு இடத்துல வேலை செஞ்சிட்டு இருக்கிற நம்ம கயல்விழி ஆகிய கீர்த்தி சுரேஷ் என்ன பண்ணுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு புரட்சிகரமான பெண்ணாக இருக்காங்க. பெண் அடிமையிலிருந்து பெண்கள் விடுதலை ஆகணும், பெண்கள் மேலே இருக்கிற அந்த தவறான எண்ணம் போகணும், ரெண்டாவது இந்தி திணிப்பை வந்து எதிர்க்கிற எதிர்க்கணும், எல்லா இடத்துலையும் வந்து பெண்ணையும் பெண்ணையும் பேசும் ஒரு பெரிய புரட்சிகரமான பெண்ணாக வந்து கீர்த்தி சுரேஷ் இருக்காங்க. அவங்க என்ன பண்ணுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, தனக்கு வந்து ஒரு கல்யாணம் பண்ணிக்க கூடாது அப்படிங்கிற ஒரு கொள்கையோட வாழ்ந்துட்டு இருக்காங்க. அவங்க அப்பா அம்மா ஒரு தாத்தா இருக்காங்க, ஒரு அண்ணன் இருக்காரு. அண்ணன் என்ன பண்றாருன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு பெண்ணை வந்து மேரேஜ் பண்ணிட்டு வீட்டுக்கு வந்துடுவாரு. வந்த உடனே என்ன ஆகுதுன்னா, அவங்க அப்பா வந்து தங்கச்சி இருக்கும்போது நீ எப்படி கல்யாணம் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு தங்கச்சிக்கு உடனே கல்யாணம் பண்ண பேசணும்னா அண்ணனும் தங்கச்சியும் ரெண்டு பேரும் ஒரே இடத்துல கல்யாணம் பண்ணி வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு பேசிக்கிறாங்க. பேசணுன்னே இவங்க என்ன பண்றாங்க பார்த்தீங்கன்னா, அந்த கீர்த்தி சுரேஷ் அந்த கல்யாணத்தை ஒத்துக்கிறது கிடையாது. உடனே என்ன பண்றாங்கன்னு பார்த்தீங்கன்னா, எனக்கு பிடிச்ச மாதிரி பெண் ஆதிக்கத்தை மதி மதிக்கிற மாதிரி அந்த பெண்மையை போட்டுற மாதிரி ஒரு புருஷன் தான் எனக்கு தேவை அப்படின்னு சொல்லிட்டு இவங்க சொல்லிடுறாங்க. சொன்னோடனே அதுக்கு தகுந்த மாதிரி மாதிரி என்ன என்ன ஆகுதுன்னா, நம்ம மின்சாரத்துறையில வேலை செஞ்சிட்டு இருக்கிற நம்ம இவரு ரவீந்திர விஜய் வந்து இருக்காரு. அவர் வந்து ஒரு தலையா நம்ம கீர்த்தி சுரேஷை லவ் பண்றாரு. அப்ப என்ன ஆகுதுன்னு பாத்தீங்கன்னா, அவங்க தாத்தாவுக்கு வந்து ஒரு கேன்சர் வியாதி இருக்குன்னு சொல்லி டாக்டரால தெரிஞ்சுக்கிட்டு, நான் சாவறதுக்குள்ள என்னோட பேத்தி கல்யாணத்தை பண்ணி பார்க்கணும்னு சொல்லிட்டு ஆஹ் முடிவெடுக்கிறாங்க. அதுக்கப்புறமும் அந்த ரவீந்திர விஜய் வந்து கீர்த்தி சுரேஷ் லவ் பண்ணி கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்களா, இல்ல இந்த இந்தி திணிப்பு போராட்டத்தை எதிர்த்து அவங்க வீர பெண்மணியா வாழ்ந்தாங்களா அப்படிங்கிறதா இந்த படத்தோட மொத்த ஸ்டோரியை. இந்த கதையை சொல்லும்போது நம்மளுக்கு வந்து கொஞ்சம் குழப்பி சொல்ற மாதிரி இருக்கும். ஆனா இந்த படமே கொஞ்சம் குழம்பி போய் தான் இருக்கு. அந்த மாதிரி தான் ஒரு சீன்கள் வச்சு எடுத்திருக்காங்க. இந்த படத்துல வந்து என்னன்னா, ஒரு நாடகம் பார்த்த ஃபீல் தான் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். ஒரு பத்து எபிசோட்டை ஒரே டைம் வச்சு நீங்க பாத்தீங்கன்னா எப்படி இருக்கும், அந்த ரெண்டு மணி நேரம் பத்து நிமிஷம் பாத்தீங்கன்னா அந்த ஒரு பத்து எபிசோட்டை ஒரே டைம் வச்சு கொஞ்சம் வேகமா ஓட்டி விட்டு பார்த்தா எப்படி இருக்கும், அந்த மாதிரி தான் இருக்கு இந்த படம். யாருமே ரொம்ப ஒரு எஃபெக்ட் போட்டு நடிச்ச ஆள் யாருன்னு பார்த்தீங்கன்னா எம் எஸ் பாஸ்கர் மட்டும்தான் அந்த படத்துல வந்து கொஞ்சம் எஃபெக்ட் போட்டு நடிச்சிருக்காரு. அதுக்கப்புறம் கீர்த்தி சுரேஷ் தான். மற்றபடி அவர் ரவீந்திர விஜய் ஆகட்டும், அவங்க ஒரு சுமாராக நடிச்சுக்கிறாங்க. இருந்தாலும் சொல்றேன், அந்த என்னன்னா ஒரு கதைனா நம்மளுக்கு வந்து என்ன, அந்த கதைக்குள்ள ஒரு நம்மளை இம்பேக்ட் ஆகணும். அந்த கதைக்குள்ள போய் உள்ள போய் அடுத்து என்ன நடக்கும், அடுத்து என்ன நடக்கும், இந்த இந்தி திணி போராட்டத்தை எவ்வளவு போராடுறாங்களே, என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு இது சர்ச்சைக்குரிய விஷயமாச்சே, ஒரு பெரிய இஷ்யூ ஆக போகுதுன்னு நம்ம நினைச்சிட்டு இருந்தோம்னா என்ன ஆகுதுன்னு பாத்தீங்கன்னா, இந்தம்மா பதவி உயர்வுக்கோசரம் கல்யாணத்தை நிறுத்தணும் அப்படிங்கிறதுக்கோசரம் போய் இந்தி எக்ஸாம் எழுதி பாஸ் ஆகிட்டு இருக்குது. அப்புறம் என்ன ஆகுது, அப்புறம் இங்க இந்தி இந்தி திணிப்பு போராட்டம், அந்த அவங்க போய் இந்தி எதிர்ப்பு, அப்புறம் இந்தி எக்ஸாம் எழுதுது. அப்புறம் ஊருக்குள்ளே வருது. இந்த மாதிரி ஊருக்குள்ளே இருக்கிறவங்கெல்லாம் உயிரே போனாலும் இந்த பொண்ணு இந்தியை ஆதரிக்காதுன்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. ஆனால் அந்த பொண்ணு வந்து இந்தி எக்ஸாமில் பாஸ் ஆயிடுன்னு சொல்லி சொன்னோடனே ஊர் மக்கள் எல்லாம் அப்படியே அமைதியாக இருக்கிறாங்க. ஒரு ரெண்டு மூணு பேர் தான் ஏமா நீயே இப்படி பண்ணிட்டியா அப்படின்னு கேட்குறாங்க வீட்டில் இருக்கிறவங்கள. அதுக்கப்புறம் ஒரு பெரிய எஃபெக்டே காட்டுறதுதான் அவங்களுக்கு சொல்லலை. இந்த படத்தில் காமெடிங்கிற பேரில் நிறைய சீனில் வந்து வேணும்னே திணிச்சிருக்காங்க. காமெடி வரவே இல்லை அவ்வளோவா. இந்த படத்துலலாம் எப்படி தான் ஜீர்ணிச்சு எடுக்கிறாங்கன்னு சொல்லி தான் நம்மளுக்கு தெரிய மாட்டேன்றது. ஏன்னா நம்ம ஓடிடி பார்க்குறதுக்கே நம்மளுக்கு இந்த அளவுக்கு நம்மளுக்கு போர் அடிக்குது. இதெல்லாம் போய் தேட்டரில் பார்த்தவங்க நிலைமையை நினைச்சாதான் கொஞ்சம் பரிதாபத்துக்குரிய விஷயமா இருக்குது. இந்தி நாங்கள் வேண்டான்னு சொல்லலை, இந்தி எதிர்ப்பை தான் நாங்கள் வேண்டான்னு சொல்கிறோம், இந்தி திணிப்பை தான் வேண்டான்னு சொல்கிறோம். எங்களுக்கு வந்து இந்தி வந்து ஒரு பாடமாக இருந்தால் நாங்கள் ஏற்றுக்க மாட்டோம். இந்தி வந்து நாங்கள் பேச செய்வோம், யாருனாலும் வந்து ஹிந்தி பேசுவோம். ஆனால் ஹிந்தி வந்து நீங்கள் கண்டிப்பாக கற்றே தான் ஆகணும் அப்படின்னு சொல்கிறது தான் நாங்கள் எதுக்குறோம் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க எடுத்துக்கிட்ட கதையை அதை முழுசும் கொண்டே சேர்த்திருந்தாங்கன்னா கண்டிப்பாக இந்த ரகுதாத்தா எல்லாத்துக்கும் ரசிக்கும்படியாக இருந்திருக்கும். ஆனால் அதை எடுக்காம இந்த ஸ்டோரி, இந்த கேன்சர் வியாதி, இந்த சுற்றி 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 அதாவது என்ன சொல்றது, ஒரு டோட்டலாக ஒரு கொலாப்ஸாக பண்ணிட்டாங்க படத்தை. ஒரு டைம் ஏதோ வாட்ச் பண்ணலாம், ஏதோ நம்ம டைம் போகலைன்னா கொஞ்ச நேரம் போர் அடிக்குதுன்னா வாட்ச் பண்ணலாம், அவ்வளோதான், வேற ஒன்றும் இல்லை. இந்த படத்தை பார்க்க விருப்பம் இருக்கிறவங்க கண்டிப்பாக பாருங்கள். நம்மளால முடியாது சாமி, வச்சிடுறேன்.